ஹட்டன் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் தோட்டத்தில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதன் பிரகாரம் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது.
எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு எவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. ஒண்ணு எங்களுக்கு சம்பளம் தாரேன்னு ஒத்துக்கிட்ட மாதிரி கொடுக்கணும். இந்த மற்ற கம்பெனி கொடுக்கக்குள்ள இந்த கம்பெனி ஏன் கொடுக்க மாட்டேங்குது?
நீங்க சும்மா எங்களுக்கு எதுவும் சம்பளம் கொடுக்கலையே, நீங்க இப்படி சம்பளத்தை கொடுக்காம செஞ்சீங்கன்னா எங்க வீட்டு வேலை வாய்ப்பு வந்து குறையும். நாங்க வந்து வேலை செய்யறதை நிறுத்துவோம். கொடுக்க இயலாட்டி கம்பெனியை விட்டு வெளியேறுங்க. அப்படி நஷ்டம் நஷ்டம்னா நஷ்டத்தை காட்டுங்க, என்ன நஷ்டம்னு.
இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து கூடிய சீக்கிரத்தில் முடிக்குமாறு மிக தாழ்மையுடன் ஜனாதிபதி அவர்களுக்கும் தொழில்துறை அமைச்சர்களுக்கும் வேண்டுகின்றோம்.
இதேவேளை ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கோரி எட்டியாந்தோட்டை கிரிபோருவ தோட்ட மக்களும் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். கிரிபோருவ தோட்ட தொழிற்சாலைக்கு முன்பாக இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
மக்களின் கம்பெனிக்காரர்கள் அடிக்கின் வயிற்றுக்கு அடிக்கின்ற சம்பவங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதோடு மனுஷ நாணயக்கார அவர்கள் தோட்ட அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த சம்பளத்தை வேண்டி நிற்கின்றோம்.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் இன்றைய சபை அமர்விலும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
இன்றும் நாங்கள் எடுக்கின்ற போது சம்பள போராட்டத்திற்கு ஒரு முடிவை காணாத நிலைமையிலே, காணி போராட்டத்திற்கு உரிமைக்கு ஒரு முடிவை காணாத நிலையிலே அடக்குமுறைகள், இந்த முகாமைத்துவங்களின் அடக்குமுறைகள் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்ட நிலைமையிலேயே இருநூறு வருடமாகியும் இருப்பது வருந்தத்தக்கதாக இருக்கின்றது.
Honorable member, you have two more minutes.
அவை இருநூறு வருடங்களை அடையாளப்படுத்தி நிகழ்வுகளை நடத்தியோ கொண்டாட்டங்களை நடத்தியோ அல்லது முகவரி இல்லாத மக்களுக்கு முத்திரை வெளியிடுகின்றேன் என்று அந்த முத்திரையை வந்து நாடு நாடாக சென்று இருக்கக்கூடிய தலைமைகளுக்கு வழங்குவதாலோ எங்களினுடைய மக்களின் அங்கீகாரமோ அவர்களினுடைய அடையாளமோ அவர்களுடைய வரலாறோ அவர்களுடைய தியாகங்களோ அடையாளப்படுத்தப் போவதில்லை.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் பிரச்சனை என்பது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று சொல் தருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அறிவித்தார், கொண்டாடினார்கள், மகிழ்ந்தார்கள். ஆனால் அது கிடைக்கவில்லை. இன்னும் இழுபறியிலே இருக்கிறது. இதோ வருகிறது, அதோ வருகிறது, ஒன்னு மென்னினோ ஹீரோ ஆவேனா தவமத். இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நாங்கள் கேட்டுக்கொண்டது அடிப்படையிலே நரேந்திர மோடி இந்திய பிரதமர் பிரதமர் அவர்கள் எங்களுக்கு எங்களுக்கு வாக்களித்த அந்த பத்தாயிரம் வீடுகள் அடிப்படையிலே வீடுகள் இப்பொழுது கட்டுக்கெடுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு அந்த வீட்டு திட்டம் இப்பொழுது ஏறக்குறைய இடை இடைநிறுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறது.
Honorable member, you have two more minutes.
காரணம், அந்த வீட்டு திட்டத்துக்குள்ளே நடைபெற்ற தில்லுமுள்ளுகள். அடுத்து பாருங்கள், இந்த ஜனாதிபதி அவர்கள் இங்கே வந்து சொன்னார், நாலாயிரம் மில்லியன் நானூறு கோடி ஃபோர் பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு, மலையக மக்களுக்கு பத்து பேஜ் காணி வீடு கட்டும் காணி தருவதாக சொன்னார். எங்கே காணி? பத்து பேஜ் காணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாலாயிரம் கோடியும் இல்லை, நானூறு கோடியும் இல்லை, நாலு கோடியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. தோல்வி அடைந்த அரசாங்கம். தேர்தல் அதோ வருகிறது வருகிறது இருக்கிற நேரத்திலே இன்னும் ஐந்து ஆறு நாட்களுக்குள்ளே தேர்தல் ஆணையத்துக்கு ஜனாதிபதி தொடர்பாக அறிவிப்பதற்கான அதிகாரம் வருகின்ற வர வர இருக்கின்ற அந்த நேரத்திலே இப்பொழுது தோட்ட குடியிருப்புகளை எல்லாம் கிராமங்களாக அறிவிப்பதாக கூறுகிறது.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவிக்காத ஏனைய நிறுவனங்களுடன் அடுத்த வாரம் மீண்டும் கலந்துரையாட உள்ளதாக தொழில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார் தெரிவிக்கின்றார்.
ඊයේ දින පෙරේදා දිනේදී වතු හාම්පුතුන්ගේ සංගම්
நேற்று முன்தினம் சில பெருந்தோட்ட நிறுவனங்கள் எம்முடன் கலந்துரையாடல் நடத்தின.
කිහිපයක් ඇවිල්ලා අපත් සමග සාකච්ඡා කරලා ඔවුන් එකඟ වුණා. මේ වතුකම්කරුවන්ගේ ප්‍රශ්න දිහා බලලා, ඔවුන්ගේ ආර්ථික තත්ත්වය දිහා බලලා ඔවුන්ට හැකියාව තියෙනවා මේ අයගේ මූලික වැටුප වෙච්ච එක්දාස් තුන්සිය පනහක මූලික අවම වැටුපත් ඊට අමතරව දීමනා වශයෙන් ලබා දෙන මුදලුත් තුන්සිය පනහ හෝ ඊටත් වඩා වැඩි වශයෙන් සමහර අවස්ථාවලදී ඔවුන්ගේ ඉපයීම් මත ලබා ගන්නට හැකියාව තිබෙන බව වතු සංගම්වල නියෝජිතයින් සඳහන් කළා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினையை பார்த்து அவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பில் ஆராய்ந்து ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என்ற அடிப்படை சம்பளத்தையும் முன்னூற்று ஐம்பது ரூபாய் மேலதிக கொடுப்பனவையும் பறிக்கும் மேலதிக கொழுந்துக்கு ஏற்ற வகையான சம்பளத்தையும் வழங்குவதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்தனர். மேலும் சில பெருந்தோட்ட நிறுவனங்கள் முதலில் ஆயிரம் ரூபாவையும் எஞ்சிய தொகையை ஒரு வாரத்துக்குள் வழங்குவதற்கும் தயாராகுவதாக அறிவித்தன.
ඒ වගේම අලුතෙන් සමාගම් කිහිපයකුත් අලුතෙන් ගෙවීම සඳහා ආරම්භ කරන්න මේ මාසයේ ඉඳලම ගෙවීම පටන් ගන්න.
ஒன்பது பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்பளத்தை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. ஏனைய நிறுவனங்களிடமும் இதே கோரிக்கையை விடுக்கின்றோம்.
ඊයේ දිනේදී මූලික එක්දාස් තුන්සිය පනහ වැටුපට එකතු කරන්නත්, එක්දාහක් එකතු කරන්නත්, ඊට පස්සේ මේ සතියක් ඇතුළත ඉතුරු මුදල් වැටුපට එකතු කරන්නත් ඔවුන් කටයුතු කරන්න සූදානම් වෙන බව දැනුම් දුන්නා.
அது மாத்திரமல்ல, அவர்களுடன் அடுத்த வாரத்தில் மீண்டும் கலந்துரையாடுவதற்கும் எதிர்பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, சம்பள நிர்ணய சபையை மீண்டும் கூட்டுவது தொடர்பிலும் கவனம் செலுத்தியுள்ளோம்.
එතකොට ඉතුරු වතු සමාගම් වලට මොකද්ද කරන්න කියන ප්‍රශ්නේදී අපි එතකොට අනෙක් වතු සමාගම් වලිනුත් අපි ඒ ඉල්ලීම කරනවා.
இதனூடாக சம்பள பிரச்சினையை தீர்ப்பதற்கான இயலுமை கிடைக்கும். அரசாங்கம் என்ற வகையில் எமது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றியுள்ளோம். சம்பளத்தை வழங்க முடியாத நிறுவனங்கள் பொருளாதார ரீதியாக ஸ்திரமற்ற நிலையில் இருக்குமாயின் அவர்கள் குத்தகையிலிருந்து வெளியேற முடியும்.
ඒ විතරක් නෙවෙයි, ලබන සතියේදී ඔවුන් සමගත් නැවත සාකච්ඡා කරන්නත් අපි බලාපොරොත්තු වෙනවා.
அது தொடர்பான சட்டங்களும் அமைச்சரவையில் தயாரிக்கப்பட்டுள்ளதோடு அவை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன.
වේජස් බෝඩ් එහෙම නැත්නම් අපේ පරිපාලක සභා නැවත කැඳවීම පිළිබඳව මේ සම්බන්ධයෙන් අපි අවධානය යොමු කරලා තියෙනවා.
அது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுக்குமாறு ஜனாதிபதியும் பணிப்புரை விடுத்துள்ளார்.
ඒ අවසාන තීන්දුව අරගෙන කොහොම වුණත් අපිට මේ වැටුප් වැඩිවීම ස්ථිර.
செய்ய முடியாதவர்கள் இருப்பார்களாயின் விட்டுச் செல்ல முடியும்.
දැන් නීති සකස් කරලා අවසාන වේගන යනවා. ඒ නිසා ඉතාමත්ම ඉක්මන් කරලා ඒ තීන්දුව තීන්දුව තීරණ ගන්න කියලා ජනාධිපතිතුමා නියෝග දීලා තියෙන. ඒක නිසා කරන්න බැරි අය ඉන්නවා නම් දාලා යන්න තමයි තියෙන්නේ.